காய்கறி விலை உயர்வுக்கு முஸ்லிம் வியாபாரிகளே காரணம், அசாம் பாஜக முதலமைச்சர் சர்ச்சை கருத்து, அரசியல் கட்சிகள் கண்டனம். அசாமில் காய்கறி விலை உயர்வுக்கு இஸ்லாமிய வியாபாரிகள்தான் காரணம் என்று அந்த மாநிலத்தின் பாஜக முதலமைச்சர் ஹிமந்தா பிஸ்வா சர்மா கூறிய கருத்து சர்ச்சை ஏற்படுத்தியுள்ளது. இதற்கு பல்வேறு அரசியல் கட்சிகளும் கண்டனம் தெரிவித்துள்ளன. உங்கள் வீட்டில் மாடு பால் கறக்காவிட்டாலும் கோழி முட்டையிடாவிட்டாலும் அதற்கும் இஸ்லாமியர்கள்தான் காரணமா என ஹைதராபாத் எம்பி அசதுதீன் owaisi கேள்வி எழுப்பியுள்ளார். வேண்டுமென்றால் முஸ்லிம் நாடுகளுடன் ஆழமான நட்புறவு கொண்டுள்ள மோடி அவர்கள் அந்த நாடுகளிடம் கேட்டு குறைவான விலைக்கு காய்கறிகளை வாங்க வேண்டியதுதானே என்றும் owaisi விமர்சித்துள்ளார். ஒரு பக்கம் முஸ்லீம் நாடுகளுடன் நட்புறவு, மற்றொரு பக்கம் உள்நாட்டு முஸ்லீம்களுடன் வெறுப்புணர்வு, இதுதான் பாஜகவின் கொள்கை என owaisi விமர்சித்துள்ளார். மதவெறியோடு கருத்து சொல்லி முதலமைச்சர் பதவிக்கே களங்கம் விளைவித்து விட்டதாக அஸ்ஸாம் எதிர்க்கட்சித் தலைவர் பக்ருதீன் அஜ்மல் கண்டனம் தெரிவித்துள்ளார். கிராமப்புறங்களில் காய்கறி விலை குறைவாக உள்ளதாகவும் அதனை நகர்ப்பகுதிக்கு வாங்கி வந்து விற்பனை செய்யும் முஸ்லிம் வியாபாரிகள் அதிக விலை வைப்பதால் தான் விலைவாசி உயர்ந்துவிட்டதாக ஹிமந்தா பிஸ்வா சர்மா குற்றம் சாட்டியுள்ளார். அஸ்ஸாம் இன மக்கள் காய்கறி விற்பனை செய்தால் அவர்கள் விலையை அதிகரித்து விற்க மாட்டார்கள் என்றும் விளக்கம் அளித்துள்ளார் பிஸ்வா சர்மா.